Hi friends, welcome to Miss Nasi voice 2.0 channel. கடைசி பாட்டில் என்ன நடந்தது அப்படின்னா, ரீனா கார் டிரைவ் பண்ணி வந்துட்டு இருக்கும்போது யார் மேலே இடிச்சு காரை ஆக்சிடென்ட் பண்ணிடுறா. பார்த்தா அது பப்புமா. ரிஷப் இருந்துட்டு பப்புமாவை தூக்கிட்டு வீட்டுக்கு வரான். உடனே அம்மாவுக்கு டென்ஷன் ஆகுது. அதுக்கு தகுந்த மாதிரியே பப்புமாவும் பழசெல்லாம் மறந்து போன மாதிரி அப்படின்னு நடிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? ஜமீன்தார் இருந்துட்டு சொல்றாரு, பப்புமாவனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் இவர் கேட்டுட்டு இருக்காரு. உடனே ஹீரோட அப்பா இருந்துட்டு, அம்மா கார் யாரு டிரைவ் பண்ணிட்டு வந்தது அப்படின்ற மாதிரி அவர் கேக்குறாரு. ரீனா அப்படின்னு சொன்ன உடனே, ஓ ரீனாவா அப்படின்ற மாதிரி இந்த சைடு வில்லத்தனமா சிரிக்கிறாரு. ஹீரோட அம்மாக்கு டோர் ஓபன் பண்றாங்க. இந்நேரத்துல யாரு காலிங் பெல் அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா போலீஸ் வந்து நிக்குது. இதை பார்த்த உடனே ஷாக் ஆகுது எல்லாத்துக்கும். என்ன இந்நேரத்துல அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. போலீஸ் இருந்துட்டு, அம்மா காரை யாரும்மா ஆக்சிடென்ட் பண்ணது அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. உடனே ரீனா வந்துட்டு நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. ஹீரோட அம்மா இருந்துட்டு, ஆமா யாரு முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது, நீங்க யாரு முதல்ல வீட்டுக்குள்ள வந்தது, வாரண்ட் இருக்கா அப்படி இப்படின்னு 1008 கேள்வி கேக்குறாங்க. போலீஸோ சம்மந்தப்பட்டவங்க என் மேல வந்து, அதாவது சம்மந்தப்பட்டவங்க வந்து அந்த பொண்ணு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நாங்க இந்த கேஸ் எடுத்துக்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. உடனே பாப்பா ஹீரோட அம்மா இருந்துட்டு சொல்றாங்க, உடனே பப்புமாவை கூப்பிடுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணி இருந்துட்டு இல்ல பப்புமா மாத்திரை போட்டுட்டு படுத்துட்டாங்க, எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. இப்ப என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது போலீஸ் வந்துட்டு ரீனாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. பின்னாடி ரிஷப்பும் போயிடுறான், தம்பிக்காரனும் போயிடுறான். எல்லாத்துக்கும் காரணம் இந்த பப்புமா தான், இவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே ரூமுக்கு போறாங்க. பார்த்தா அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கா. கரெக்டா அந்த இடத்துக்கு ஹீரோட அப்பா வந்துட்டு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ, அவதான் தூங்கிட்டு இருக்கால்ல, விடு அப்புறமேட்டு பாத்துக்கலாம், நம்ம காலையில தான் எது வந்தாலும் பார்க்க முடியும், கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்ற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்துறாரு. எங்க ஸ்டேஷன்ல ரிஷப் இருந்துட்டு, யாரை கேட்டு கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டீங்க, யார் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது இவன் மேல அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகி கத்துறான். உடனே போலீஸ் வந்துட்டு, முதல்ல நீ வெளியில போய் அப்படின்ற மாதிரி சொல்லி தாட்டி விடுறாரு. இவன் போகும்போது சும்மா இல்லாம கான்ஸ்டபிள ஓங்கி ஒரு அரைஞ்சிடறான். இப்ப என்ன தூக்கி உள்ள போடுவீங்களா, உள்ள போடுங்க அப்படின்ற மாதிரி அவன் அப்படியே சொல்றான். போலீஸும் இவனை தூக்கி உள்ள போட்டுறாங்க. ரீனா கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லாக்கப்ல நின்னு பேசிட்டு இருக்கான். அதாவது அவளுக்கு தைரியம் கொடுத்துட்டு இருக்கான். மறுநாள் அப்படியே விடிஞ்சிருது. பாட்டி இருந்துட்டு சொல்றாங்க, சீக்கிரம் போய் ரீனாவை ரிஷப்பை கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு ரீனாவும் ரிஷப்பும் வந்துடுறாங்க. யாரா அது கூட்டிட்டு வந்தது அப்படின்னு பார்த்தா பப்புமா. எல்லாத்துக்கும் இவங்க மேல இருந்த கெட்ட அபிப்பிராயம் போய் நல்ல அபிப்பிராயம் வந்துருச்சு. ரீனாவே thanks சொல்றானா பாத்துக்கோங்களேன். பாட்டி இருந்துட்டு சொல்றாங்க, இன்னைக்கு ரீனா இன்னைக்கு சுமங்கலி பூஜை இருக்கு, அதனால நீ ரிஷப் கூட போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வா, கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி தாட்டி விடுறாங்க. இந்த பக்கம் கிராமத்தாண்டியோ ரீனா கிட்ட சொல்றாங்க, ரீனா நான் ஊருக்கு போகணும், என் பையன் ஊர்ல இருந்து வந்துருவான் அப்படின்ற மாதிரி கிராமத்தாண்டி சொல்ல, உடனே ரீனா வந்துட்டு சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றா. அவ அமுச்சு வைக்கிறா, வழி அமுச்சு வைக்கிறா. இந்த பக்கம் ரீனாவும் ரிஷப்பும் நல்ல கடை வீதியில ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. பின்னாடியே பப்புமா தான் ராட்சசி ஆயிட்டாங்கல்ல, பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுறாங்க. இது மக்கள் எல்லாம் பாத்துடுறாங்க. அந்த பக்கமும் இந்த பக்கமும் அப்படியே அலமோதி அப்படியே ஓடுறாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல நம்ம ரீனாவும் ரிஷப்பும் மாட்டிக்கிறாங்க. ஒரு வழியா தப்பிச்சா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி வெளியில கிளம்புறாங்க. கரெக்டா ரீனா வந்துட்டு அந்த ராட்சசியோட கையை அப்படியே பாத்துடுறா. யார் இது, எந்த கை அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. எங்க சுமங்கலி பூஜைக்காக எல்லாரும் மெகந்தி வச்சிட்டு இருக்காங்க. ரீனாக்கு மனசு கடந்து அடிச்சுக்குது, என்னமோ நடக்க போகுது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. எங்க ரிஷப்பும் அண்ணங்காரனும் கார்ல நல்லா டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது காருக்கு நடுவுல மரம் வந்து விழுகுது. உடனே சடன் பிரேக் போட்டுறான். எப்படி இவ்வளவு பெரிய மரம் அதுவும் ரோட்டுக்கு நடுவுல வருதுன்னு சொல்லிட்டு ரிஷப் இருந்து டோர் ஓபன் பண்ணிட்டு வந்து பாக்குறான். ஒரு பிரம்மாண்டமான ஒரு ராட்சச கல்லு வந்து அவன் மேல வந்து விழுகுது. பார்த்தா அது ராட்சசி. ரிஷப் இருந்துட்டு அப்படியே மயக்கத்திலேயே விழுந்துடுறான். உடனே அண்ணங்காரனும் ரிஷப் அப்படின்னு சொல்லிட்டு காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது அந்த ராட்சசி என்ன பண்ணிடுறா, நம்ம அண்ணங்காரனே புடிச்சு கீழே தூக்கி போட்டுடுறா. இந்த பக்கம் எல்லாருமே பூஜைக்காக சரி வாங்க மாடிக்கு போலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் மேல ஏறி போயிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு அண்ணங்காரன் ரிஷப்பை தூக்கிட்டு அப்படியே வந்துடுறான். ரீனா இதை பார்த்துட்டு அப்படியே ஓடி போய் அப்படியே என்னாச்சு ரிஷப் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறா. ரிஷப் இருந்துட்டு சொல்றான், அந்த ராட்சசன் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றான். ராட்சசியா ராட்சசனா அப்படின்றது இனிமேட்டு தான் தெரியும். அதாவது இவங்களுக்கு நான் ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன். அப்புறம் எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்துறாங்க. அண்ணங்காரன் பரவாயில்ல தப்பிச்சிட்டான், ஆனா ரிஷப் தான் ரொம்ப சீரியஸா இருக்கு அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. ரீனா வந்துட்டு ஹீரோட அம்மா கிட்ட சொல்றா, அந்த ராட்சசன் திரும்ப வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றா. உடனே அம்மாவோ என்ன சொல்ற நீ, அதுவும் இந்த ஊர்ல ராட்சசன் எப்படி திரும்ப வரும், அதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி அம்மா சொல்றாங்க. ஆமா உண்மைதான், இதை பத்தி ரிஷப் தான் என்கிட்ட சொன்னான் அப்படின்ற மாதிரி சொல்றா. டாக்டர் வந்து சொல்றாங்க, ரிஷப் அந்த ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரீனாவும் அப்படியே படுத்தே கிடக்குறா அவன் கூட. அந்த இடத்துக்கு கரெக்டா ஹீரோட அம்மா இருந்துட்டு வந்து சொல்றாங்க, என் புள்ளைய எப்படி காப்பாத்தணும்ன்றது எனக்கு தெரியும், நீ ரிஷப்பை பாத்துக்கோ, நான் வெளியில போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இந்த பக்கம் கிளம்புறாங்க. ரீனா வந்துட்டு அண்ணங்காரன்ட்ட கேட்டா இதை பத்தி ஏதாவது தெரியும் அப்படின்ற மாதிரி அண்ணங்காரனை பாக்கலாம்னு சொல்லிட்டு அவன் போய் எழுப்புறா. அண்ணங்காரனும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே மயக்கத்துல அப்படியே திரும்பி படுத்துக்கிறான். சரி இவர்கிட்ட கேட்கறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரீனா கிளம்பிடுறா. கரெக்டா அந்த இடத்துக்கு அண்ணி வந்துட்டு, என்னங்க நீங்க பூஜையை முடிச்சு வைக்கணுங்க, ஊட்டி விடுங்க அப்படின்ற மாதிரி லட்டை கொடுக்குறா. அவன் ஏற்கனவே பயத்துல உறைஞ்சு கிடக்குறான். உனக்கு லட்டு வேணுமா லட்டு அப்படின்னு சொல்லிட்டு லட்டை எடுத்து அவன் வாயிலே வச்சு திணிக்கிறான். அவன் அழுதுட்டு அப்படியே பாத்ரூம் ஓடி போயிடுறான். அந்த இடத்துக்கு கரெக்டா பப்புமா வந்துடுறாங்க. இவனுக்கு ஒரே பயம், ஏதோ தப்பி தவறி நம்ம வீட்டுக்குள்ள விட்டது தப்பா போச்சு அப்படின்ற மாதிரி. நல்லவளா இருந்தப்ப கூட கொஞ்சம் மனசாட்சியோட நடந்துகிட்டா, இப்ப ராட்சசியாவே மாறிட்டா, என்னெல்லாம் பண்ண போறானோ அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் அண்ணங்காரன் யோசிக்கிறான். கரெக்டா பப்புமா வந்துட்டு அவ கையை பிடிச்சி அப்படியே முறுக்குறான். உடனே அண்ணங்காரனும் அப்படியே வலியால துடிக்கிறா. அண்ணி உடனே சத்தத்தை கேட்டுட்டு உடனே வீட்டுக்குள்ள அதான் உள்ள வந்துடுறா. உடனே பப்புமா வந்துட்டு சொல்றாங்க, இல்லம்மா ஊசி போட சொன்னேன், அதுக்குதான் இவன் அப்படியே கத்துறாமா அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. அண்ணங்காரனால சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல. ஏன்னா ராட்சசி இவதான் அப்படின்றது அண்ணங்காரனுக்கு தெரிஞ்சிருச்சு. இவனாலதான் இவங்க வீட்டுக்குள்ள வந்தாங்கன்றது மத்தவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அண்ணங்காரன் அவன் தான் க்ளோஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதனால அப்படியே வாயை மூடிட்டு இருக்கான். இங்க ஹீரோட அம்மா கமலாபுரம் வந்திருக்காங்க. அதான் அந்த கிராமத்தாண்டியை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. ஹீரோட அம்மா இருந்துட்டு சொல்றாங்க, நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. ராட்சசன் திரும்ப வந்துட்டான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுக்கு கிராமத்தாண்டியே இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அவன் தான் செத்து போயிட்டானே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இல்ல வந்துட்டான் உண்மைதான், அவனால இன்னைக்கு என் பையன் ரிஷப் உயிருக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அம்மா வந்துட்டு அப்படியே யோசிக்கிறாம போலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே ஹீரோட அம்மா இருந்துட்டு, நீங்க எதுக்காக யோசிக்கிறீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும், ஆனா எனக்காக இல்லாட்டியும் ரீனாக்காக நீங்க கண்டிப்பா வந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கார்ல இந்த பக்கம் கிளம்புறாங்க. இந்த பக்கம் பப்புமா அப்படியே யோசிக்கிறாங்க, ஆமா மோகினி எங்க போனா, அதுவும் இந்நேரத்துல அவன் பையனை விட்டுட்டு அவ எங்கேயும் போக மாட்டாளே, இந்த மாதிரி சமயத்துல எங்க போயிருப்பா அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் வில்லத்தனமா பப்புமா யோசிக்குது. சரியா ரிஷப்பும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்குள்ள வரான். பாட்டி இருந்துட்டு சத்தம் போடுறாங்க, ஆமா இந்த மோகினி எங்க போனா, இந்த நேரத்துல பையன் கூட இருக்கணும்னு தெரியாதா அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோட அம்மாவும் வந்துடுறாங்க. கூடவே அதான் கிராமத்தாண்டி இருக்கிறத பார்த்துட்டு பப்புமாவுக்கு ஒரு மாதிரி கோவப்படுறாங்க. என்ன சம்மந்தமே இல்லாம இந்த கிராமத்தாண்டி அதுவும் இங்க வந்திருக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.